நண்பர்களே, நம்ம இப்போ வந்து இந்த திருவெறும்பூர் பக்கத்தில் falooda கடை ஒன்று இருக்குது. அங்கே தான் நம்ம போகிறோம். இப்போ போய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அஜீஸ் பிரியாணி கடைக்கு பக்கத்தில் இருக்குது. falooda falooda shop, tandoori ட்ரிப்ஸா ட்ரைப்ஸ் ட்ரிப்ஸ்ன்னு போட்டிருக்கேன். ட்ரிப்ஸ் ட்ரிப்பஸ் அப்படின்னு போட்டிருக்கு. மேலே வந்து வின்சென்ட்டு ஃபிட்னஸ் ஜிம் இருக்குது, பார்த்துக்கோங்க. லொக்கேஷனு எதிர்த்தாப்புல பார்த்துக்கோங்க. இந்த ஏரியா இந்த இதுக்கு பின்னாடி அஜீஸ் பிரியாணி கடை இருக்குது. கடை உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கிறேன் falooda சாப்பிட்றதுக்கு. கடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்களா கடை? உட்காரதுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். நாங்கள் ஃபேமிலியோடு வந்தால் இல்லை கப்புள்ஸாக வந்தால் கூட அங்கே போய் உட்காந்துக்கலாம். நல்லா இருக்குது ஏரியா. நாங்கள் வந்து இந்த டேபிளை வந்து புக் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டைம் ஃப்ரெண்டோட இங்கே வந்திருந்தேன். என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் எங்கள் பொண்ணுங்க. மெனுவை பார்க்குறோம். மெனு மெனுவில் வந்து falooda. அண்ணா, உங்கள் இதில் எது நல்லா இருக்குண்ணே? falooda. falooda எங்கே இருக்குது? First page. Okay. Falooda fun tasting signature falooda ஆ இதாக இருக்குது. Bombay Dreams, Kashmiri Kiss, Royal falooda, Arabian Nights அப்படின்னு இருக்குது. நாங்கள் என்ன எடுக்கலாம்னா ராயல் falooda வாங்கலான்ட்டு இருக்கோம். ஓகே, நான் ஒரு ராயல் falooda, ஒரு ஒரு காஷ்மீரி கிஸ் ஒன்று. கடை பாருங்கள் நண்பர்களே, நல்லா இருக்குங்களா? நாங்கள் வந்து ராயல் ராயல் ஃபலூடாவும் என்ன கேட்டிருக்கோன்னா அரேபியன் நைட்ஸ் அது வேணான்ட்டாங்க. Royal falooda and Kashmiri Kiss அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு falooda கேட்டிருக்கோம். அது one eighty seven one eighty seven அதோட அமௌண்ட்டு. ஆல்ஃபாகாம் கேட்டோம் சிக்கனில். இன்றைக்கி அது க்ளோஸ் தான். ஸோ இன்றைக்கி இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் falooda மட்டும் சாப்பிட்டு போகலான்ட்டு இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த falooda கடைக்கு வந்துடும். ராயல் falooda ராயல் ஃபலூடாவும் காஷ்மீரி கிஸ்ஸும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ரெண்டும் நல்லா இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த டைம் ஃபேமிலியோடு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியை கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ சிக்கன் வந்து ஆல்ஃபாகாம் சாப்பிட்லான்னு ஐடியாவில் இருந்தோம். பட் அது இன்னைக்கு க்ளோஸ் தான். ஸோ இன்றைக்கி அது சாப்பிட முடியாது. falooda மட்டும் சாப்பிட்டு போகலான்னு ஐடியாவில் இருக்கோம். ஓகே, இது என் பொண்ணு பேரெழில், பேர் அருவி, ரெண்டு பேரும் ட்வின்ஸ். எனக்கு இன்றைக்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க. சரி கூப்பிட்டு வந்திருக்கேன். என்ஜாய் பண்ணுறானுங்க.